ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் கவனமாக பயன்படுத்தப்பட வேண்டியது இரண்டு பக்கம் கூர்மையாக உள்ள கத்தியை எந்த நேரத்திலும் நமக்கு காயத்தை ஏற்படுத்தி விடலாம். அதேபோல்தான் சில மனிதர்கள் இரண்டு பக்கமும் பேசுவார்கள். ஆனால் அந்த மதி மனிதர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை எளிதாக சிக்க வைத்து விடுவார்கள். நாம் அந்த சிக்கலில் தவித்து மாட்டிக்கொள்வதை விட நாம் சிறப்புற்று வாழ்வதற்கு இது போன்ற மனிதர்களிடம் நாம் கவனித்து பேசுவதே நமது வாழ்க்கையின் சிறந்த பேச்சாகும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.